பெருக்கச் சஞ்சலித்துக் கந்தலுற்றுப் புந்தியற்றுப் பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பிரியப்பட் டங்கழைத்துத் தம் கலைக்குள் தடங்கிடப் பட்சம் பிணித்துத் தம் தனத்தைத் தந்தணை யாதே. புறக்கைக்கு உன் பதத்தைத் தந்து எனக்குத் தொண்டு உறப் பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தில் கண்படக் கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக் கண்களிக்கத் தென் பண்ணிட்டுத் தண்புனத்தில் செங்குறத்திக்கு அன்பு உறச் சித்தம் தளர்வோனே. சலிப்புற்று அங்குரத்தில் சம்பிரமித்துக் கொண்டு அலைத்துத் தன் சமத்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன் சிரத்தைச் சென்று அறுத்துப் பந்து அடித்துத் திண் குவட்டை கண்டிடித்துச் செந்திலில் புக்கங்கு உறைவோனே. சிறக்கற்கு அஞ்செழுத்து அத்தம் திருச்சிற் றம்பலத்து அத்தன் செவிக்குப் பண்பு உறச் செப்பும் பெருமாளே.